Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே டேட்டா சயின்ஸ் அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மற்ற ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த ராஜலட்சுமி எடுவர்ஸ் எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with 0% EMI. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Leo படத்துல ஏதோ சிங்கம் நடிக்குதாமேப்பா அப்படின்ற டாக் பெருசா போய்கிட்டு இருக்கு பாத்தீங்களா? இதை பார்த்தாங்க நிறைய விஷயங்கள் பேச போறோம். ஒரு சிங்கத்தை நீங்க சிஜியா கொண்டு வந்து அதை படத்துல டிராவல் பண்ண பெரிய டாஸ்க்கு. இதை ஒரு ஹாலிவுட் படத்தோடு கம்பேர் பண்ணி பேச போறோம். நிகழ்ச்சியில போலாம். உலகளாவிய தமிழர்கள் மத்தியில ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்க ஒரு படம் leo. இது ஆக்சுவலா விஜய் அவர்கள் சார்ந்து மட்டும் இல்லை, லோகேஷ் கனகராஜ் டைரக்டர் அப்படின்றதுனாலேயே, விக்ரமுக்கு அடுத்து வர்ற படம்ன்றதுனாலேயே சரியான எதிர்பார்ப்புங்க.
இப்போ இருக்க வெளியாக இருக்க தகவல் பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவில் எந்த படமும் இந்த அளவுக்கு ப்ரீ பிஸ்னஸ் ஆகிருக்காதுப்பா அப்படின்ற ஒரு இலக்கை நோக்கி leo படம் போயிட்டு இருக்கிறதா அவ்வளோ பெரிய டாக்குங்க. எங்கே பார்த்தாலும் leo. ஒரு பக்கம் வெங்கட் பிரபு அவர்கள் விஜய் அவர்கள் வச்சு ஒரு படம் பண்ணுறாருன்னு ஒரு டாக் போயிட்டு இருக்கு. ஆனால் அந்த டாக்கையும் இப்போ வரைக்கும் ஓவர் கம் பண்ணி நின்றுகிட்டு இருக்கு leo update சார்ந்த எதிர்பார்ப்பு தான். அப்பேற்பட்ட leo சார்ந்து சமீபத்தில் ஒரு தகவல் வெளியாக இருந்துச்சுங்க. அந்த தகவலை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி லோகேஷ் கனகராஜ் ஒரு சிங்கத்தோட கதையை சொல்லியிருப்பாப்ல, அதை முதல்ல கேட்டு வந்துருங்களேன்.
இப்போ சர்க்கஸில் வந்து ஒரு சிங்கத்தை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா, ஈஸியாக வந்து ஒரு சிங்கத்தை வந்து டக்குன்னு எடுத்துகிட்டு போய் அதை டேம் பண்ணி சர்க்கஸ்க்கு விட்டுற மாட்டாங்க. அதுக்கு ஒரு ஸ்டடி இருக்குது. பேசிக்காக அவங்க ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் காட்டிலே இருந்து நிறையா சிங்கம் இருக்குது, ராஜா சிங்கம் எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டைம் ஆகுது. அந்த சிங்கத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அது ஈஸியாக டேமெல்லாம் ஆகாது. ஸ்டார்டிங்கில் கொஞ்ச நாள் கழிச்சு பசிக்க ஆரம்பிச்சோன்னா, சாப்பிட ஆரம்பிச்சோன்னா, அது பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணி அதை டேம் ஆகி அது ஒரு இடத்துக்கு வந்துடுது. ஒரு 6 மாதத்தில் என்னைக்கு மக்கள் கை தட்டுறாங்களோ அந்த கைத்தட்டு அந்த சிங்கம் வாங்க ஆரம்பிச்சதுலேருந்து திருப்பி அதோட அந்த சேர் டைம் போயிடுது. காட்டில் அதுக்கு கிடைச்ச அந்த சேரிங்கிறது போயிடுது. ஸோ இது இப்படியே போயிட்டுருக்கு அப்படின்னா என்ன இருந்தாலும் வயசானதுக்கப்புறம் அந்த சிங்கத்துக்கு அங்கே வேலை இல்லைல்ல. ஸோ எந்த காட்டில் எடுத்தாங்களோ அந்த காட்டில் திருப்பி கொண்டு வந்து விட்டுருவாங்க. இப்போ அதுக்கு இந்த வேட்டையாடுற குணமெல்லாம் மறந்துருக்கும், நேரத்துக்கு சாப்பாடு அதுக்கு பழகிருக்கும். லாஸ்ட் டைம் படத்துக்கு மாதிரி ஒரு சிங்கம் இருக்கும்போது இதை அடிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு நரியெல்லாம் வீக் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு 10 நரி சுத்து போடுது அப்படின்னா அது எந்திரிச்சு பார்க்குற விதமே வந்து ஒரு கதை சொல்லும் அப்படிம்பாங்க. அது பார்க்குற விதம் என்னென்னா, இப்போ நான் வந்து சாப்பாடு வேணான்னு வேட்டையாடாமல் இருக்கேன், அதுக்குன்னு நீ என்னை சாவடிக்கலாம் விட மாட்டேன், வயசானாலும் நான் சிங்கம்.
அவர் சொன்ன அந்த கதை மட்டும் ஒரு ப்ரொட்டகனிஸ்ட்டை பேஸ் பண்ணி படமாக வந்தால் எப்படி இருக்கும் யோசிக்கும் போதே கூஸ் பம்ப் ஆகுதுல. ஓகே, அந்த கசிஞ்ச தகவல் என்னன்னா, leo படத்துல ஒரு முக்கியமான கேரக்டரா சிங்கம் ப்ளே பண்ண போகுது அப்படின்ற ஒரு பெரிய தகவல் தான். இதை படக்குழு இப்போ வரைக்கும் உறுதிப்படுத்தலை. ஆனால் இந்த சினிமா விமர்சகர்களாக இருக்கட்டும், இந்த சினிமா சர்க்கிள் சார்ந்திருப்பாங்களே அவங்களா இருக்கட்டும், அடிச்சு சொல்றாங்க, சார் கண்டிப்பா இந்த படத்துல சிங்கம் ரோல் பண்ணுது சார் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே கொஞ்சம் ஷாக்கிங்கே போகணும், என்னடா இது விஜய் அவர்கள் படத்துல சிங்கத்துக்கு ஒரு ரோல் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா லோக்கி மேல பொதுவாக ஒரு ஈர்ப்பு ஒன்று இருக்கும் பாருங்க, விலங்குகள் பறவைகள் சார்ந்து அவரோட கேரக்டரைசேஷன் ரிவியல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஈகிள்னு ஒரு பக்கம், அப்புறம் ஸ்கார்பியன் ஒரு பக்கம், இன்னும் நிறைய ஒவ்வொரு பறவைகள் விலங்குகள் சார்ந்து உள்ள கொண்டு வருது. இந்த ராமநாராயணன் சார் படம்லாம் பார்த்துருப்பீங்கன்னா அந்த டைம்ல நிறைய இது போல அனிமல்ஸ் வச்சு பண்ணிருப்பாப்ல. 2023 ராமநாராயணன் சார் நம்ம நினைவுபடுத்துற மாதிரி தான் லோக்கி அவர்களோட படம் ஒன்றுனா வருதுன்ற மாதிரியும் ஒரு காமெடியான விஷயம் ஒரு பக்கம் போயிட்டு தாங்க இருக்கு. சார் அதை விடுங்க, இந்த leo படத்துல சிங்கம் நடிக்கிறதா இந்த தகவல் வெளிவந்தது சில வாரங்களுக்கு முன்னாடியே. ஆனா இப்ப விசாரிச்சு பார்க்க பார்க்க பெரிய பெரிய தலைக்கட்டுங்களை சொல்றது சினிமாவில் பார்த்தீங்கன்னா, ஆமாப்பா கண்டிப்பா அந்த படத்துல சிங்கம் இருக்குப்பான்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு சிலர் சொல்றது படத்துல செகண்ட் ஹீரோவே அந்த சிங்கம் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அந்த விக்ரம் படத்துல கிளைமேக்ஸ் யாருமே மறந்துருக்க மாட்டோம். ரோலெக்ஸ் அப்படின்ற கேரக்டர்ல சூர்யா அவர்கள் நடிச்சு தியேட்டரையே மிரள வச்சிருப்பாரு. நம்ம எல்லாருக்குமே கூஸ்பம் மூமெண்ட்டை அந்த சீன் கொடுத்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த leo படத்துல சிங்கத்தை பேஸ் பண்ணி கிளைமேக்ஸ்லாம் பெரிய ரிவலேஷன் நடக்குமோன்ற எதிர்பார்ப்பு தான் பயங்கரமா இருந்திருக்கு. அதுக்கு ரோலெக்ஸ்னா இதுக்கு சிங்கம்ன்ற மாதிரி ஒரு கனெக்டையும் ரசிகர்கள் இப்ப போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப வெளியா இருக்க தகவல் படி எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த leo படத்துல சிங்கத்தோட அந்த சிஜி ஒர்க்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதுக்காக மட்டுமே கிட்டத்தட்ட 15 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணிருக்கிறதாவும் ஒரு தகவல். ஏன்பா சிஜியா ஒரு சிங்கத்தை உருவாக்கி அதை படத்துல கொண்டு வரதுன்னு அவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரிய டாஸ்க்கு தாங்க. ஏன்னா ஒரு படத்தில் நம்ம சிஜியை பார்க்குறப்ப அதில் குறைகள் எந்த அளவுக்கு இருக்கு அதையும் பார்ப்போம். இந்த மாடர்ன் ஏரால இந்த அளவு கூட இவங்களால டெக்னாலஜியை பேஸ் பண்ணி பூஸ்ட் பண்ணி சரியா காட்சிகளை கொடுக்க முடியலையே அப்படின்ற விமர்சனத்துக்கு உள்ளாகும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த விமர்சனம் படம் மேல விழாம இருந்தாதான் அந்த படத்துல வந்து அந்த குறிப்பிட்ட காட்சி இருக்கு பாருங்க, சிஜி பண்ணப்படுது, அதுல நாம சாட்டிஸ்ஃபை ஆகும், படமும் அடுத்த லெவலுக்கு தூக்கிட்டு போகும். ஸோ இதனாலதான் ஹாலிவுட் ப்ரொடக்ஷன் லெவல் இருக்குல்ல, அந்த ஸ்டாண்டர்டுக்கு இங்க leo படத்துல சிங்கம் சார்ந்த சிஜி ஒர்க் அதிகமாக பண்ணப்படுறதாகவும் ஒரு பெரிய தகவல் சுத்திக்கிட்டு இருக்கு. அது என்னப்பா ஹாலிவுட் ப்ரொடக்ஷன் லெவல் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வேற ரகங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய சிஜி படம், அனிமேஷன் படம் ஒன்று உருவாக்குறாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் தனியாக சாஃப்ட்வேர்லாம் அதுக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. ஒரு படத்துக்காகவே பிரத்யேகமாக சாஃப்ட்வேர்ஸை கண்டுபிடிப்பாங்க. உதாரணத்துக்கு ரெண்டரிங் பண்ணுறதுலாம் இருக்கு பாருங்க. அவத்தார் படம்லாம் ரெண்டரிங் கதை கேள்விப்பட்டிருப்பீங்க, தலை சுற்றி இருக்கு உங்களுக்கு மொத்தமாக ரெண்டர் முடிச்ச ஃபைல் வெளியே வரதுக்கு. அந்த டைம்ல அவங்களும் சில சாஃப்ட்வேர்ஸை இறக்கியிருந்தாங்க படத்துக்காகவே. அதே போல தான் ஹாலிவுட்ல முக்கியமான சில படங்களுக்கு சில பிரத்யேக சாஃப்ட்வேர்ஸை கொண்டு வருவாங்க. இதில் உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா த லயன் கிங். ஆக்சுவலாக leo படத்தில் சிங்கம் அப்படின்ற டாக்கை நம்ம கேட்டதுமே நம்ம மைண்டு கரெக்டாக போய் நிற்கிற இடம் த லயன் கிங் அந்த படத்துக்கு தான். ஏன்னா முழுக்க முழுக்க படத்தில் சிங்கத்தோட காட்சிகளை நம்மளால் பார்த்துட்டே இருக்க முடியும். ஒவ்வொரு சிங்கமும் ஒவ்வொரு மாதிரியான வேரியேஷன் கொடுத்துருப்பாங்க. அப்பேற்பட்ட லயன் கிங் படத்தை நம்ம உதாரணமாக எடுத்துக்கலாம். இதில் என்னென்ன டெக்னாலஜிலாம் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி காட்சிப்படுத்தியிருக்காங்க, இதை ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்லிட்டா leo படத்தில் அந்த சிங்கம் வர மாதிரி சிஜி ஒர்க்குன்ற பேச்சு அடிபட்டு இருக்குல்ல, ஸோ அந்த ஒர்க் எப்படி நடந்துட்டு இருக்கு அதை பற்றின புரிதல் உங்களுக்கு கிடைக்கும் மக்களே. இதைத்தான் அப்படியே டிக்டோவா எடுக்க போறாங்கன்னு சொல்ல, ஆனா இதுல வர்ற ஒரு சில டெக்னாலஜிஸை அவங்க உட்புகுத்தலாம் leo படக்குழு, யாருக்கு தெரியும். இந்த படம் ஆக்சுவலா live action and CGI animation இதோட கூட்டு கலவை தாங்க. கிட்டத்தட்ட 63 மாறுபட்ட உயிரினங்கள், அதாவது சிங்கம், குரங்கு, இந்த பறவைகள், சில பறவைகள் வகை, இப்படி எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா அந்த லயன் கிங் படத்துல 63 டிஃப்ரெண்ட் ஸ்பீஷிஸ். கேரக்டர்ஸ் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா 9063. இந்த சிஜி ஒர்க்லாம் பண்றாங்களே, அது ஆக்சுவலா பெரிய தலைவலி பிடிச்ச வேலைங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன எலிமெண்ட்டுக்காகவும் அந்த அளவுக்கு மெனக்கெடுவாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா இப்ப விலங்குகள் சார்ந்த சிஜி வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப சிங்கம் எடுத்துக்கோங்களேன், அதோட ரோமங்கள் இருக்குல்ல, நீங்க பாக்குறது ஏதோ மொத்தமா ரோமம் இருக்க மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனா அதுல ஒவ்வொரு ரோமம் வெளியே காத்துல அசையிறது, இதுக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா தனித்தனியா ஒர்க் பண்ணுவாங்க. அவ்வளோ பெரிய டாஸ்க் இது. இந்த டாஸ்க்கை பேஸ் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா இந்த லயன் கிங் படத்துல ஹேர் ஸ்டாண்ட்ஸ் இருக்குல்ல, 600 மில்லியன் கவுண்ட் எங்க போது பாத்தீங்களா, எவ்வளவு பேர் ஒர்க் பண்ணிருப்பாங்க பாருங்க. இந்த ரெண்டரிங் ப்ராசஸ்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ நம்ம எடிட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் ஷூட் பண்ணிட்டேன், பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் என்னோட சேனல் ஐடி போடுவேன், போட்டுட்டோம். அதுக்கப்புறம் கார்டு ஒன்று வைப்போம், அதுக்கப்புறம் நேம் கார்டு வருதுன்னா அந்த ஒன்று போடுவோம், நடுவில் அட்வர்டைஸ்மெண்ட் கார்டை பிளேஸ் பண்ணுவோம், அப்புறம் சேனல் லோகோ ஃபுல்லாக இருக்கும், வாட்டர் மார்க் இருக்கும், க்ளோசிங்கில் ஒரு கார்டு ஒன்று போடுவோம், இதுக்கெல்லாம் மேலே நடுவில் எங்கன்னா இன்செர்ட் வேணும்னா அந்த விஷயம் போடுவோம். இதுக்கப்புறம் கீழே மியூசிக், இது எல்லாத்தையும் போட்டு முடிச்சிருவோம். இதை நீங்கள் ஃபைனல் வீடியோவாக பார்க்கணும் அப்படின்னா இதை நாங்கள் ரெண்டர் பண்ணுவோம். அதுதான் ரெண்டரிங் ப்ராசஸ்னுவோம். It means போட்டிருக்க எல்லாத்தையுமே தனித்தனியாக இருக்கிறத ஒரே வீடியோவாக தொகுத்து கொடுத்துரும். இந்த ப்ராசஸ் பேர் தான் ரெண்டரிங். இது எல்லா எடிட்டிங்லேயும் பொருந்தும், அனிமேஷன் ஃபைனல் அவுட்டுக்கும் இது பொருந்தும். அப்பேற்பட்ட ரெண்டரிங் ப்ராசஸ் இருக்குல்ல, இந்த லயன் கிங் படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் இருக்கும் பாருங்க, இந்த விஎஃப்எக்ஸ் சார்ந்து இந்த எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் சேர்த்து கிட்டத்தட்ட 77 மில்லியன் ஹவர்ஸ் வரைக்கும் ரெண்டரிங் ஓடணும். அவங்க அந்த படத்தில் இன்சர்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க, ஒவ்வொரு எலிமெண்ட்டுக்காகவும் ஒர்க் பண்ணியிருக்காங்களா, இது எல்லாத்தையும் தொகுத்து ஒரு ஃபைனல் அவுட்டாக கொடுக்கறதுக்கு. இது ஆக்சுவலாக ஒரு கம்ப்யூட்டர் நீங்கள் ரெண்டரிங் பண்ணுறீங்க அப்படின்னா எத்தனை வருஷங்கள் தேவைப்படும் தெரியுமா? 8790 வருஷங்கள் ரெண்டர் ஆகிட்டே இருக்கணும், அவ்வளோ ஃபைல்ஸ். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காக ஒரு சில படங்கள் சார்ந்து பிரத்யேகமாக சாஃப்ட்வேர்ஸை கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு. இது போல சில சாஃப்ட்வேர்ஸ் பிரத்யேகமாக இந்த படத்துக்கும் பயன்படுத்தப்படுச்சு. ஸோ இதனால தான் ரெண்டரிங் ப்ராசஸ் அப்படின்றதும் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சு நாம் அந்த படத்தை பார்த்து ரசிச்சிருந்தோம். சிங்கம் வர்ற காட்சிகள் எல்லாம் தத்ரூபமாக இருக்கும். அப்படியே அந்த வாய் அசைக்கிறது முதற்கொண்டு அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக அதை ரெண்டாக எடுத்துக்கலாங்க. ஒன்று, இந்த அனிமல்ஸ்லாம் பேசுகிற மாதிரி அனிமேஷனை மேக் பண்ணுறாங்களே, இது ஒரு ரகம். இன்னொரு ரகம், இந்த டயலாக்லாம் சிங்கத்துக்கு பெருசாக இருக்காது, அது ஒரு அனிமலாகவே ட்ரீட் பண்ணியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் leo படத்தில் பேசப்பட்டு இருக்கலாம் சிங்கம், அது மாதிரி வச்சுக்கோங்களேன். இதில் இந்த பேசாமல் இருக்க பார்த்தா சிங்கத்தை உருவாக்குறது சிஜியில், அதை கூட ஒரு வழியாக நம்ம முடிச்சிடலாங்க. ஆனால் இந்த டயலாக்லாம் டெலிவரி பண்ணும், இந்த வாயோட அசைவெல்லாம் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லி மெனக்கட்டுறாங்க பாருங்க, அதெல்லாம் பெரிய டாஸ்க்குங்க. ஹாலிவுட் சினிமா இப்போ வரைக்கும் அந்த ஹை ஸ்டாண்டர்டில் நிற்கிறதுல அதுக்கு இந்த மெனக்கடல்கள் தான் ஆகச்சிறந்த சான்று. இந்த அனிமல்ஸை பேஸ் பண்ணி பண்ணுற படங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் என்ன பண்ணுவாங்கன்னா பிளாக் பாக்ஸ் தேட்டர்னு ஒன்று இருக்கும். அந்த தேட்டர்னா சுற்றி கருப்பாக இருக்குங்க. நடுவில் அந்த படத்தோட டைரக்டர் இருப்பாப்புல, அந்த குறிப்பிட்ட சீக்வன்ஸில் யாரை நடிக்க போகிறாங்களோ, it means அந்த அனிமல்ஸ் நடிக்க போகுது பார்த்தீங்களா சிஜியில், அந்த அனிமல்ஸ் மாதிரி இங்கே ரெண்டு பேர் அதுக்கு டப் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களோட குரல் தான் படத்தில் நம்ம அனிமல்ஸ் பேசுகிற மாதிரி கேட்போம். அப்பேற்பட்ட விஷயம் நடக்கிறது பார்த்தீங்கன்னா பிளாக் பாக்ஸ் தேட்டருக்குள்ள தான். அங்கே ஃபுல்லாக அவங்க டயலாக் பேச வச்சு அந்த அனிமல்ஸ் மாதிரி நடிப்பாங்க அவங்க. அந்த பாடி லாங்குவேஜ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த சவுண்டிங் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிப்பாங்க. இந்த பர்ஃபார்ம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களை கேப்சர் பண்ணுறதுக்கே சுற்றி 6 கேமராஸ் இருக்கும். நம்ப முடியுதா? ஜஸ்ட் டப்பிங் கொடுக்குறாங்க அவ்வளோதான். ஆனால் அதுக்காகவே இந்த பிளாக் பாக்ஸ் தேட்டருக்குள்ள 6 கேமராஸ். இது எல்லாம் முடிஞ்சு வசனங்கள் பதிவுலாம் முடிஞ்சதுக்கப்புறம் அது ஒரு ஃபைலாக எடுத்து வச்சிருவாங்க. இதுக்கப்புறம் ஒரு பெரிய டாஸ்க் ஒன்று இருக்குங்க, இந்த ரியல் லொக்கேஷன்ஸ். அதாவது இப்போ சிங்கங்கள் எங்கே வாழ்ந்துகிட்டு இருக்கோம், ஒன்று சரணாலயத்தில், அப்படி இல்லைன்னா வனத்தில், இப்படி ரெண்டு இடத்துல ஏதோ ஒரு இடத்துக்கு இவங்க கேமரா தூக்கிட்டு போவாங்க. போயிட்டு அந்த சிங்கத்தோட பிஹேவியர் உண்மையிலே எப்படி இருக்கு இதை ஃபுல்லாக நாள் கணக்கில் கேப்சர் பண்ணுவாங்க. இதை ஃபோட்டோஸாகவும் எடுத்துப்பாங்க, வீடியோஸாகவும் அவங்க மேக் பண்ணிப்பாங்க. இந்த வனத்தில் தான் அவங்க அதிகமாக ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்களே ஹாலிவுட் சினிமா பொறுத்த வரைக்கும். சரணாலயம் அப்படின்றதுல சிங்கத்தோட செயல்பாடுகள் அந்த அளவு முழுமையாக வெளிப்படாதுன்னு ரிஸ்க் எடுத்து வனத்துக்குள்ளேயே போயிட்டு ஃபுல்லாக எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த லயன் கிங் படத்துலையும் இதே தான் பண்ணியிருந்தாங்க. இந்த leo படத்தில் சிங்கம் சார்ந்த ஒரு பேச்சு அடிபட்டு இருக்குல்ல, இதே நேரத்தில் இன்னொரு தகவலை வெளியே வந்துச்சு. அந்த படத்தோட கேமராமேன் இருக்கார்ல, அவரு அண்ட் அவர் கூட சில பேர் சேர்ந்து உண்மையிலேயே சிங்கத்தோட செயல்பாடுகள் இருக்குல்ல அதை ஃபுல்லாக கேப்சர் பண்ணியிருக்காங்களாம். ஸோ அந்த தகவல் வெளியே வரதுனால தான் இது கூட மேட்ச் பண்ண வேண்டியதாக இருக்கு. இந்த லயன் கிங் படக்குழுவினர் இருக்காங்களே, இவங்க ஆப்பிரிக்காவில் போயிட்டு ஃபுல்லாக அந்த சிங்கத்தோட செயல்பாடுகள், மற்ற விலங்குகள் செயல்பாடுகள் எல்லாத்தையுமே கேப்சர் பண்ணி கொண்டு வந்தாங்க. இதுக்கப்புறம் மோஷன் கேப்சரிங் ப்ராசஸ் இருக்குல்ல, அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க. மோஷன் கேப்சரிங் அப்படின்றது அந்த சீனில் வர அந்த விலங்கு எப்படி மூவ் பண்ணணும், அதோட அசைவுகள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் ரியாலிட்டியாக அவங்க ஷூட் பண்ணுவாங்க. ஷூட் பண்ணிட்டு அதுக்கு அப்படியே சிஜியில் உயிர் கொடுப்பாங்க. இந்த அசைறது போறது வர்றது எல்லாத்தையும் மோஷன் அப்படின்னு நம்ம வரைய எடுத்துருவோம். ஸோ இந்த அசைவுகளை கேப்சர் பண்றது தான் இந்த மோஷன் கேப்சரிங். இதெல்லாம் முடிஞ்சிருச்சா?
இந்த புகைப்படங்களை எடுத்திருப்பாங்க சொன்ன பாருங்க, அப்புறம் இந்த வீடியோஸ் எடுத்திருப்பாங்கன்னு சொன்னல, இதுல இருந்து ஃபுல்லா அவங்க செக்ரிகேட் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஓகே ஷாட்டு, இதெல்லாம் வேலைக்கு ஆகுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி இந்த லயன் கிங் படத்தில் பார்த்தீங்கன்னா 12,000 ஃபோட்டோகிராஃப்ஸை அவங்க ஃபைனல் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 1600 ஷார்ட்ஸை, வீடியோ ஷார்ட்ஸை அவங்க ஃபைனல் பண்ணுறாங்க. இந்த லைவ் ஆக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே அனிமேஷனாக மாற்றுவாங்க. இதுக்கப்புறம் தான் முக்கியமான ப்ராசஸே இங்கே தான் ஆரம்பிக்குது. இதுக்காக ஏஐ சாஃப்ட்வேர்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. பெரிய விஷயம் இல்லை இது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக இந்த எல்லா விதமான லைவ் ஆக்ஷன்ஸும் அனிமேஷனாக மாற்றப்பட்டிருக்கு. இந்த லயன் கிங் வந்து சில ஆண்டுகள் ஆயிடுச்சு. leo படம் இனிமேல் தான் வரப்போகுது. ஸோ அட்வான்ஸ்மெண்ட் இன்னும் நிறைய உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த புதிய தொழில்நுட்பங்கள் மூலமா ஏஐயும் உள்ள வருது அப்படின்னா அவுட்புட்டை வேற லெவலில் தேட்டர் நம்ம எதிர்பார்க்கலாம். யோசிச்சு பாருங்களேன், விஜய் அவர்களும் சிங்கம் ஒரு ஃப்ரேம்ல இருக்குன்னா தேட்டர் எப்படி ஆனாலும் தெரியும்னு சொல்லிட்டு. அனிமேஷன் ஜென்ரேட்டர் இருக்கு பார்த்தீங்களா, இதுதாங்க ஃபைனல் ப்ராசஸ்க்கு ஒரு முந்தைய ப்ராசஸ்னு சொல்லலாம். இதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா ஃபோட்டோ ரியலிஸ்டிக்காக ஒரு பிரத்யேக கம்ப்யூட்டர் இருக்கு, இதை பயன்படுத்துவாங்க. அதாவது நீங்க இமேஜா ஒரு விஷயத்தை பார்க்கலாம், அசையாம ஒரு ஃபோட்டோ கிளிக்கை நீங்க பார்க்கலாம். இதுக்கு நீங்க உயிர் கொடுத்து அதை மூவ் பண்ண வச்சு அதை ரியலிஸ்டிக்காக கொடுக்கறது வந்து எப்படி இருக்கும்? ஏதோ அனிமல் அப்படின்றதையே சிஜியா நம்மளுக்கு தெரியாம நம்ம வீட்டில் ஒரு பூனை நாயில வந்துட்டு போனா எப்படி இருக்கும், அந்த ஒரு தோற்றத்தை கொடுக்குற மாதிரி ரியலிஸ்டிக்காக மாத்துறதுக்காகவே இந்த ஒரு ப்ராசஸ் நடக்கும். இதுக்காக தனி கம்ப்யூட்டர், அதுக்காக தனி சாஃப்ட்வேர். ஜஸ்ட் மோஷன் கேப்சரிங் பண்ணிட்டா, அதாவது ஒரு சிங்கம் போது வருது அப்படின்னா அதை மட்டும் கேப்சர் பண்ணி கொண்டு வந்து சிஜி பண்ணி முடிச்சலாமான்னு கேட்டீங்கன்னா அங்கதான் பெரிய ட்விஸ்டே இருக்கு. அதாவது இந்த அனாட்டமி புக்ஸ் இருக்குல்ல, இதை படிப்பாங்களாம் அந்த படக்குழு. இது கூடவே சயின்ஸ் பேப்பர்ஸ் இருக்குல்ல, இதையும் படிப்பாங்களாம். நான் சொல்றது எல்லாரும் பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா அது கேள்விக்குறிதான். ஆனால் அந்த அவுட்டு பர்ஃபெக்டாக வரணும்னு சொல்லி மெனக்கட்டுறாங்க டெக்னீஷியன்ஸ், அவங்க முக்கியமாக இந்த வேலையை பார்ப்பாங்களாம். இந்த ரிசர்ச் ஒர்க்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த அனிமேட் பண்ணுறாங்க பாருங்க, அந்த ஷேப்பு ஃபுல்லாக சிங்கம்னா இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு இந்த ப்ராசஸே ஆரம்பிப்பாங்க. இதை இன்னும் உங்களுக்கு டெப்த்தாக சொல்றதா இருந்தா இந்த வரைபடம் உங்களுக்கு தெளிவாக அதை உணர்த்தும் மக்களே. அதாவது இந்த சிங்கத்தோட ஃபைனல் அவுட் இருக்குல்ல, இது வெளியே வரணும்னா அதுக்கு முன்னாடி இவ்வளோ படிநிலைகள் இருக்கு. அதாவது முதல்ல ஸ்கெலட்டன்னு சொல்லுவாங்க, அதோட பேஸ்மெண்ட்டுங்க, இந்த எலும்பு கூடுகள் இருக்குல்ல நம்மளுக்கு, இது போல விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க முதல்ல சிஜியா பண்ணி கொண்டு வருவாங்க. இதுக்காக தான் அந்த அனாட்டமி, இந்த சயின்ஸ் புக்லாம் சொன்ன பாருங்க, எல்லாம் இங்கே உதவும். இதுக்கப்புறம் மேலே ஸ்கின் இருக்குல்ல, அதை போடுவாங்க. இதுக்கப்புறமா அது மேலே ஒரு லேயர், இந்த ஸ்கின் லேயரே ஃபைனல் பண்ணிட்டு மேலே ரோமங்கள் இருக்குல்ல, இதுக்கு தனியாக ஒர்க் பண்ணுறது. இப்படி எல்லாமே முடிஞ்ச பிற்பாடு தான் கடைசியாக அந்த சிங்க உருவம் இருக்குல்ல, அதுவே கிடைக்கும். இது சிங்கத்துக்கு மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு விஷயத்தை இது போல டெக்னாலஜி யூஸ் பண்ணி பண்ணதா இருந்தாலும் ஃபைனல் அவுட் பர்ஃபெக்டாக வரணும்னா இது எல்லாமே பண்ணணும். எதுக்காகனா இப்போ நீங்கள் ஒரு சிங்கம் அப்படின்றது சிஜியே தெரியாம தத்ரூபமா இருக்கு அப்படின்னு நம்ம எப்போ சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிங்கம் நடக்கிற ஒரு ஷாட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த காலை எடுத்து முன்னாடி வைக்கிறப்ப அதோட உள்ள இருக்கு பார்த்தீங்களா சதை, அது கொஞ்சமாச்சும் மேலே கீழே எழும்பிட்டு வரணும், முன்னாடி பின்னாடி போயிட்டு வரணும். இது போல மோஷன்ஸ் இருக்கணும். நீங்க காலில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா இந்த ஸ்டாட்டிக்காக நின்றுகிட்டு இருக்கோம், நம்மளுக்கு தெரிஞ்சிடும் ஏன்பா சிஜி பண்ணிக்கிறாங்கன்னு. ஆனால் உள்ள இத்தனை லேயர் போட்டிருக்காங்கள, ஒவ்வொரு லேயரை மூவ் பண்ணும்போது வேரியேஷன் கிடைக்கும். ஸோ அந்த வேரியேஷன் நீங்கள் ஃபைனல் அவுட்டாக பார்க்குறப்ப ஸ்கின் ஒரு பக்கம் மூவ் ஆகும், உள்ள இருக்க தசை இன்னொரு பக்கம் சேர்த்து மூவ் ஆகும், ரியாலிட்டி கிடைக்கும். ஸோ இதுக்காக இவ்வளோ மெனக்கடல், இவ்வளோ ஸ்டெப்பை பண்ணி முடிச்சிட்டாங்களா. இதுக்கப்புறமா ப்ரீ விசுவலைசேஷன் அப்படின்ற ப்ராசஸ் ஒன்று நடக்குங்க. இதோட ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் பேஜ் தான் முதல்ல. நம்ம லோக்கி அவர்கள் கையில் ஸ்கிரிப்ட் பேப்பரை வச்சிருப்பாரா இல்லையான்றது உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டாம்.
இதுக்கப்புறமா ட்ரா பண்ணுவாங்க. அந்த குறிப்பிட்ட ஷேப் இருக்குல்ல, it means story போர்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஃபுல்லாக ட்ரா பண்ணிவிடுவாங்க. இந்த சீக்வன்ஸில் இந்த அனிமல் இதை பண்ணுதுப்பா அப்படின்ற மாதிரி. இதுக்கப்புறம் கீ ஃப்ரேமை செட் பண்ணுவாங்க. இதுதாங்க பேஸே இந்த டெக்னாலஜியில். இதுக்கப்புறம் டிஜிட்டல் டிராயிங், ஓவியமாக வரைஞ்சிருப்பாங்க பார்த்தீங்களா இந்த ஸ்டோரி போர்டில், அதை அப்படியே டிஜிட்டலாக மாற்றுவாங்க உயிர் கொடுக்கறதுக்காக. இதுக்கப்புறம் அதை அனிமேட் பண்ணுவாங்க. இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டயலாக் இருந்தால் சேர்த்துட்டு மியூசிக்கை முடிச்சிருவாங்க. இந்த டயலாக் அப்படின்றது லயன் கிங் படத்தில் ஒத்து போச்சு, ஏன்னா அதில் அனிமல்ஸ்லாம் பேசுது. ஆனால் leo படத்தில் சிங்கம் மாதிரி தான் சொல்ல போட்டுட்டு இருக்குல்ல, அது கண்டிப்பாக பேச வாய்ப்பு இல்லை. பார்க்கலாம். நான் சொல்ல போகிற இந்த விஷயம் மட்டும் leo படத்தில் பயன்படுத்தியிருந்தாங்கன்னா வேற லெவலுங்க, எதிர்பார்ப்பு இன்னும் ஏகுறோம். த லயன் கிங் படத்தில் பார்த்தீங்கன்னா வர்ச்சுவல் கேமரா அப்படின்ற ஒரு டெக்னாலஜியை பயங்கரமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது மூலமாக ஷார்ட்ஸை பிரித்து அவங்க ஷூட்டை முடிச்சிருப்பாங்க. நம்ம ஹெட்செட் போட்டு பார்ப்போம் பார்த்தீங்களா, இந்த விர்ச்சுவல் செட்டு இருக்கும்னு நினைக்கிறவங்க சில பேர்கிட்ட ஃபுல்லாக சுற்றி உங்களுக்கு வியூ தெரியும். அதில் நீங்கள் கேமரா ஷூட் பண்ணால் எப்படி இருக்கும், ஃபுல்லாக அந்த ஆர்டர்ஸை பிறப்பிச்சு அப்பேற்பட்ட ஷூட்டிங் மெத்தட் தான் இது. இதில் என்விரான்மெண்ட் இருக்கு பாருங்க, அதுவும் சேர்த்து அடங்கும். இந்த விஷுவல் லைட்ஸு, டாலி ட்ராக்கு, இந்த கேமரா மூவ் பண்ணுறதுக்கு ட்ராக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது முதற்கொண்டு இந்த வர்ச்சுவல் கேமராவில் உங்களால் மூவ் பண்ணிக்க முடியும். நீங்கள் நிஜத்தில் ஃபிசிக்கலாக பண்ணுற ஒவ்வொரு கேமரா ஆங்கிள் மூவ்மெண்ட்டையும் உங்களால் வர்ச்சுவலியாக பண்ண முடியும். அப்பேற்பட்ட டெக்னாலஜி. அண்ட் கேமரா லென்சஸ் இருக்குது பாருங்க, இது ஒரு டெப்த்து முதற்கொண்டு உங்களால் சேஞ்ச் பண்ணி ஒர்க் பண்ண முடியும். ஃபிசிக்கலாக நம்ம எப்படி கேமரா லென்ஸை சேஞ்ச் பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த வர்ச்சுவல் கேமராலையும் லென்சஸை சேஞ்ச் பண்ண முடியும் டெக்னிக்கல் பேஸில். இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்ச பிற்பாடு டேரக்டர் வந்து சொல்லுவார் அந்த விஎஃப்எக்ஸ் டீமு கிட்ட, இது போல் எனக்கு சிங்கம் அப்படி வரணும், இந்த சீனில் இப்படி வந்து நிற்கணும், அந்த இடத்துல அப்படி கர்ஜிக்கணும், இங்கே இப்படி ரியாக்ட் பண்ணணுன்ற மாதிரி அவர் சொல்லிடுவார். இதுக்கப்புறம் இந்த டீம் இருக்குல்ல விஎஃப்எக்ஸ் டீம், அவங்க ஃபுல்லாக மெனக்கட ஆரம்பிப்பாங்க. இதுக்கு முன்னாடி சிங்கம் சார்ந்து ஒர்க் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க, அந்த ரிசல்ட்டை ஃபுல்லாக இங்கே டேரக்டர் மண்டிக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வருவாங்க. ஸோ leo படத்தில் சிங்கம் வருதுன்னா லோக்கி அவர்கள் இதை விளக்குவார், இந்தந்த விஷயங்கள் பண்ணணும் அந்த சிங்கம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த டீம் இதுக்காக ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இதுக்காக தான் கிட்டத்தட்ட 15 கோடி ரூபாய் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறதா இப்போ டாக் போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு நிஜமான கேரக்டர் இருக்கு பாருங்க. இப்போ leo படத்தில் விஜய் தான் ப்ரோட்டகனிஸ்ட் அப்படின்னா அவர் கூட இந்த சிங்கத்தோட காம்பினேஷன் ஷாட்ஸ் வரும் பார்த்தீங்களா, இதுக்கேற்ற மாதிரியே ஒளிப்பதிவு பண்ணியிருப்பாங்க. இந்த சினிமாட்டோகிராஃபி அதுக்கேற்ற மாதிரியே முடிஞ்சிருக்கும். அந்த விஎஃப்எக்ஸ் ஆப்ஜெக்ட் இங்கே வருதுன்ற மாதிரி அவங்க ஒன்று கிரீன் ஸ்கிரீன் மூலமாக யாராவது அங்கே வர வைக்கலாம், அப்படி இல்லைன்னா நடிக்கிறவங்களே அதை மைண்டில் வச்சு நடிப்பாங்க. ஓ, இந்த ஸ்பேஸ்ல அந்த ஆப்ஜெக்ட் வந்து நிற்கும், it means சிங்கம் வந்து நிற்கும், ஸோ நாம தான் இந்த ஸ்பேஸ் விட்டு நிற்கணும், இது போல எல்லா விஷயமும் அவங்க மனசுல வச்சு நடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நிஜ கேரக்டரோடு அந்த சிஜி கேரக்டரையும் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் ஃபைனலான அவுட்டை நம்மளால பார்க்க முடியும். யோசிச்சு பாருங்களேன், இந்த சிங்கம் டாக் உண்மையா இருந்து தேட்டர் அந்த சீனை பார்த்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இப்படி தாங்க ஒரு சிங்கத்தோட பேசிக்கான கிராஃபிக் அப்படின்றது உருவாக்கப்பட்டு அதை அட்வான்ஸ்மெண்ட் வரைக்கும் கொண்டு போகப்படும். இந்த விக்ரம் படத்துல ஈகிள்ன்ற மாதிரி leo படத்துல டைட்டிலே சொல்லிட்டாப்ல சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதனாலேயே பல பேரும் LCU கீழே வர படம் தான் இதுன்னு அடிச்சு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு நிறைய காரணங்களும் இருக்குங்க. அந்த காரணங்களை பத்தி நான் போக போக சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் தொகுப்பை பார்த்துட்டு வந்துருங்களேன். இந்த மாஃபியா கேங்ஸ்லாம் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜோடியாக் சயின்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை அவங்க மறைமுக பொருளாக இட்டிருப்பாங்க. இதுக்கு சில படிநிலைகளை தொகுத்து வச்சிருப்பாங்க. அது என்னென்னன்றதை முழுசா பார்த்துட்டு வந்துருங்க. இந்த leo கேரக்டர் பேர் இருக்கு பார்த்தீங்களா, இதை பத்தி பேச பேச அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா இப்போ அடுத்து வரப்போற ஃபேக்ட்டும் வேற லெவலில் இருக்கும். இந்த மாஃபியா கேங்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்கவே இதுல ஜோடியாக் சைன்ஸ் இருக்கு. எத்தனை பேர் கண்டுபிடிச்சிருக்கீங்க இதை? நம்ம ராசி வருது பாருங்க, கடகம் மகரம் அது இதுன்னு சொல்லிட்டு. இது மாதிரி ஒவ்வொரு மாஃபியா கேங்குக்கும் இந்த அனிமல்ஸை பேஸா வச்சுக்கிட்டு இந்த ராசிகளை குறிப்பிட்டிருப்பாங்க. ஏன்னா நம்மளோட ராசிகள்லேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அனிமல் ப்ரொஜெக்ட் ஆகும். உதாரணத்துக்கு இப்போ நான் மகர ராசி, எனக்கு இந்த ஆடு சிம்பிளை போட்டிருப்பாங்க. அது மாதிரி உங்க ராசிக்கும் ஒரு சில ஜீவராசிகள் இருக்கும், தேடி பாருங்க. ரைட்டு. இந்த மாஃபியா கேங்கோட ஜோடியாக் சயின்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா த பாஸ், யார் உண்மையிலேயே பாஸோ அவர் தான் லியோவா. சிம்மம் ராசி இருக்கு பார்த்தீங்கன்னா சிங்கம், அதுல குறிப்பிடுவாங்க. கேப்ரிகான் பார்த்தீங்கன்னா the actual secret boss. Secret பாஸ்னு நிறைய பேர் இருக்க மாதிரி காட்டுவாங்க. ஆனால் ஆக்சுவலான சீக்ரெட் பாஸ் ஒருத்தரா மட்டும் தான் இருக்க முடியும். அவரை குறிக்கிறது தான் கேப்ரிகான். அடுத்ததா the only person who knows the real boss. இதுக்கு என்ன அர்த்தம்னா உண்மையான பாஸ் யாரு, அதாவது leo யாரு அப்படின்றது ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் தெரியும். அவரை ஸ்கார்பியோன்னு சொல்லுவாங்க. ஸ்கார்பியோ எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? இப்போ கனெக்ட் பண்றேன். விக்ரம் படம் கிளைமேக்ஸ்ல அங்கங்க தேல் சிம்பிளை நீங்க யார்கிட்ட பார்த்தீங்க? ஸ்டெட்டில் பார்த்துருப்பீங்க, கழுத்துல பார்த்துருப்பீங்க, எஸ் பிடிச்சிருப்பீங்க நம்புறேன். நம்ம ரோலெக்ஸ் கேரக்டர் சூர்யா அவர்கள் பண்ணியிருப்பார் பாருங்க. ஸோ அவர் ஸ்கார்பியோ தான் போர்ட்ரே பண்றது மாஃபியா கேங்ல அப்படின்னா இந்த ஸ்கார்பியோ கேரக்டரான அந்த ரோலெக்ஸுக்கு மட்டும் தான் தெரியும் த பாஸ் leo யார் அப்படின்றது. ஸோ விஜய் யாருன்றது இவருக்கு மட்டும் தான் தெரியும் போல இருக்கு. அண்ட் இந்த மூணு பேர் இருக்காங்க பாருங்க, leo, கேப்ரிகான், ஸ்கார்பியோ. இவங்க எல்லாரையும் தாண்டி அடுத்தடுத்த லெவலில் ஒவ்வொருத்தரா வராங்க. இந்த மாஃபியா கேங் ஜோடியாக் சயின்ஸை பத்தி படிச்சீங்கன்னா அதை வச்சு ஒரு படம் பண்ணலாம், அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம மனசுல ஒன்று வர்றது ஒரு வேலை இருக்குமோ, இதுதான் வந்து நிற்கிது. ஆனால் பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. அதில் முதல்ல நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது இந்த படம் சார்ந்து சிங்கம் leo இந்த கேரக்டருக்குள்ள ரெண்டுத்தையும் மிங்கிள் பண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சிங்கம் படத்துல சூர்யா அவர்களை காட்டும் போதெல்லாம் இந்த ஒரு ஆக்ரோஷப்பட்டு பேசும் போதெல்லாம் அப்படியே அவரோட முகத்துல சிங்க முகம் வந்துட்டு போற மாதிரிலாம் சிஜி பண்ணியிருப்பாங்க. அது போல கூட இந்த படத்துல விஜய் அவர்கள் சார்ந்து சிங்கத்தோட முகம் அங்கங்க பிரதிபலிக்கப்படலாம். ஸோ தனி கேரக்டரா வரப்போறது இல்ல, இவரோட முகத்தையும் இவரோட எக்ஸ்பிரஷனையும் வெளிக்காட்டுறதுக்கு சிங்கத்தோட உணர்வுகள் ஒரு கருவியா பயன்படுத்தப்படலாம். அதை சிஜியா பண்றதை இவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்னு ஒரு டாக் இருக்கு. டாக் மட்டும் தான் இன்னும் படக்குழு உறுதிப்படுத்தல. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது, சிங்கத்தோட அடிப்படையில விஜய் அவர்களோட செயல்பாடுகள் இருக்கா மாதிரி போர்ட்ரே பண்றதுக்கு கூட அவங்க இவ்வளவு மெனக்கிட்டு இருக்கலாம். ஆனா இதுக்காக 15 கோடி ரூபாய் செலவுன்றதுல எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அதிகங்க. இந்த 15 கோடின்றது சிங்கத்தையே நீங்க ஃபுல்லா படம் ஃபுல்லா டிராவல் பண்றதா இருந்தா கம்மியான செலவு தான், ஓகேவா? அதுல மாற்று கருத்து இல்லை. அதே விஜய் முகத்துக்காக மட்டும் இந்த ஒரு காட்சியை பயன்படுத்துறாங்க சிஜி சிங்கத்தை அப்படின்னா அதுக்கு இந்த 15 கோடி ரூபாய் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம். இதுல மூணாவது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த க்ரூ பிஹைண்ட் leo இந்த ஒரு வீடியோ யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. அதாவது காஷ்மீர்ல அந்த கடுமையான பனிச்சூழல்ல இந்த டீம் எப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, இதை விஜய் அவர்கள் ஒப்புதலின் பேர்ல அந்த படக்குழு வெளியிட்டிருந்தாங்க அந்த வீடியோவை. அதில் பார்த்தப்ப நம்மளுக்கே தோணுச்சு, பரவாயில்ல ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோல பர்டிகுலர் ஷாட்ல பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் கையில ஒரு ரைஃபிள் வச்சிருக்க மாதிரி இருக்கும். நோட் பண்ணி பார்த்தீங்களா?
இதுவும் சிங்கத்தை கனெக்ட் பண்ற ஒரு விஷயமா தாங்க இருக்கு. என்னப்பா கதையான்னு கேட்டீங்கன்னா அதை வளர்க்குற மக்கள் ஆக்சுவலாக அந்த காடுகளில் பார்த்தீங்கன்னா மிருகங்களை மயக்கமடை செய்யறதுக்காக ஒரு டாட்டை பயன்படுத்துவாங்க. அதுக்கு பேரு டிராங்குலைசர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மயக்க மருந்து ஊசின்னு சொல்லுவோம் பாருங்க, அவ்வளவுதான் மக்களை ஈஸியா புரியணும்னா. இதுல அதை பிளேஸ் பண்ணி தான் அந்த குறிப்பிட்ட விலங்கு நோக்கி அவங்க சுடுவாங்க. ஸோ இந்த டாட்டை அவர் கையில வச்சிருக்கிறதுனால தான் சிங்கத்து கூட இந்த படத்தை அவ்வளவு தூரம் கம்பேர் பண்ணி நம்பவே ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் ஷாட்டை கனெக்ட் பண்ணி சில பேர் சொல்ற விஷயம், ஒருவேளை இந்த leo படத்துல விஜய் மூலமா பிடிக்கப்பட்ட சிங்கமா அதையா இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்கறாங்க. கேள்வி நம்ம கேட்டுடலாம், பதில் தலைவன் தான் கொடுக்கணும், லோக்கி அவர்கள் கொடுக்குறான்னு பார்க்கலாம். இவ்வளவு விஷயங்களுங்க இந்த படம் சார்ந்து அப்டேட்னு சொல்லிட்டு ரசிகர்கள் மத்தியிலேயே தியரியா வெளியே வந்துகிட்டு இருக்கு. இதனாலேயே படத்துக்கான எதிர்பார்ப்பு இன்னும் எகிரிக்கிட்டு இருக்கு. முதல்லலாம் படக்குழு அப்டேட் விடுவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ ஃபேன் தியரி மூலமா அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பை ரசிகர்களை அதிகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. லிட்டரலா leo இப்போ அதான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த எகிரும் எதிர்பார்ப்பை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அந்த படம் LCU கீழே வருதுன்னா leo அண்ட் ஈகிள் இந்த ரெண்டுமே சேர்ந்து ஸ்கார்பியோவை எதிர்க்க போதா அப்படின்றது தான். அப்படி இல்லைன்னா லியோவா ஈகிளா இவங்களுக்குள்ள மோதலா, இதுதான் அந்த படத்துல கிளைமேக்ஸா மேபி அவங்க வச்சிருந்தாங்கன்னா வேற லெவல்ல இருக்குங்க. வெயிட் பண்ணியே பார்க்கலாம். ஆக்சுவலாக எதுக்கு leo, எதுக்கு ஈகிள், எதுக்கு ஸ்கார்பியோ, இது நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் எந்தெந்த கேரக்டரை ரிவியல் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் leo படம் நமக்கு எந்த அளவு சர்ப்ரைசஸை புதைச்சி வச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.